அனைவருக்கும் வணக்கம். சமக் தரிசனம். நாம் வந்து இப்போ நல்லறம்ன்ற சேனலில் தத்துவார்த்த சூத்திரம் நூலினை பயின்று கொண்டு வருகிறோம். ஆச்சாரிய ஸ்ரீ உமாசுவாமி அவர்கள் எழுதியிருக்கிற இந்த நூலுக்கு தமிழிலே உரைகள் பல வந்திருக்கின்றன. அவற்றிலே இருந்து ஒரு சிலவற்றை தொகுத்து சுருக்கமாகவும் எளிய முறையிலும் வழங்குவதற்கு ஒரு முயற்சியாக இந்த பதிவினை செய்திருக்கிறேன். இந்த தத்துவார்த்த சூத்திர நூலினுடைய ஐந்தாவது பதிவாக இது திகழ்கிறது. ஆச்சாரிய ஸ்ரீ உமாசுவாமி அவர்கள் எழுதியிருக்கிற இந்த தத்துவார்த்த சூத்திரத்திலே முதல் அத்தியாயத்தை நாம் பயின்று கொண்டிருக்கிறோம். அதிலே பத்தொன்பது காதைகள் நாம் பார்த்தோம். மதிஞானம் என்பது முடிய நாம் பார்த்தோம். அடுத்ததாக இருபதாவது காதை ஆச்சாரிய ஸ்ரீ உமாசுவாமி சுருத ஞானம், ஞானம் ஐந்து வகை என்று நம்ம முதல்ல பார்த்தோம். மதிஞானம், சுருத ஞானம், அவதி ஞானம், மனப்பரியய ஞானம், கேவல ஞானம். முதல் வகை ஞானமான மதிஞானம் குறித்தும் அது முன்னூற்றி முப்பத்தி ஆறு வகையாக நமக்கு பிரித்து வழங்கப்பட்டதை குறித்தும் காதைகளிலே நாம் பார்த்தோம். இருபதாவது காதையிலே சுருத ஞானத்தை நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ விளக்குகிறார். ஸ்ருதம் அதிபூர்வம் துவய அநேக துவாதசபேதம். ஸ்ருதம் அதிபூர்வம் துவய அநேக துவாதசபேதம். இதனை பதம் பிரித்து இரண்டாவது வரியிலே நாம் பார்க்கிறோம். ஸ்ருதம் சுருத ஞானம், மதிபூர்வம் துவய அநேக துவாதச பேதம். ஸ்ருதம் என்பது, ஸ்ருத ஞானம் என்பது மதியினை பூர்வமாக கொண்டதுன்னா மதி ஞானத்தை அடிப்படையாக கொண்டது. மதி ஞானத்தின் அடிப்படையில் தான் ஸ்ருத ஞானம் கிடைக்கும் ஒரு ஜீவனுக்கு. ஏனென்று சொன்னால் மதி தான், மதி ஞானம் தான் அறிகிறது. அவ்வாறு அறிகின்ற ஒரு அறிவு இருக்கின்ற ஜீவனுக்குத்தான் ஸ்ருத ஞானம் கிடைக்கும். ஸ்ருதம்னு சொன்னாலே நம்ம இப்ப பொதுவாக ஸ்ருதம் என்று சொல்லும் போதே நம்ம என்ன நினைக்கிறோம், புத்தகங்கள், நூல்களிலே சூத்திரங்கள் இருக்கின்றன, அதே போல பல ஆச்சாரியர்கள் எழுதுகின்ற ஆகம நூல்கள் இருக்கின்றன. இதை நாம் ஸ்ருதம் என்று தற்போது கருதுகிறோம். ஆனால் அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா, பகவான் சமோசரணத்திலே அமர்ந்து ஜிவேதனியை கூறுகிறார். அவர் வந்து கூறுகிறார் என்று சொன்னால் அவருடைய வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வருவதில்லை.
அவருடைய மனதிலே இருக்கக்கூடியதை அப்படியே பிரதம கணதரர் தன்னுடைய மனப்பரிய ஞானம், மனப்பரிய ஞானம் வரும்போது தெரியும், மனதிலே இருப்பதையும் அறியக்கூடிய முனிவருடைய அந்த ஆற்றலுக்கு மனப்பரிய ஞானம். அந்த மனப்பரிய ஞானத்தால் அவர் அதனை முழுமையாக அவர் பகவானுடைய வார்த்தைகளாக அவர் வெளியே கூறுகிறார். அவ்வாறு கூறுவதை அனைவரும் தங்களுடைய காதால் கேட்கிறார்கள். அப்புறம் கணதரருக்கு பிறகு, அதன் பிறகு இரண்டு கணதரர்கள் இருந்தார்கள். அவர்கள் மூலமாக அந்த ஆகமமானது அடுத்தவர்களுக்கு போய் சேர்ந்தது. அதன் பிறகு கேவலிகள் இருந்தால் சுருத கேவலிகள் என்று சொல்வார்கள். சுருதம் முழுதும் அறிந்த கேவலிகள், அவர் கேவல ஞானம் இல்லை, ஆனால் சுருத கேவலிகள் என்று கூறப்படுவார்கள். அவர்கள் அவர்கள் அந்த பகவானுடைய அந்த சுருதத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிறார்கள். இப்படியே படிப்படியாக கடத்தி கொண்டே வந்து கடைசியில் என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா அந்த செவி வழி செய்திகள் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா மறைந்து கொண்டே வரும், குறைந்து கொண்டே போகும். அதன் பிறகு ஒரு குறிப்பிட்ட நாளிலே அது எழுத்து வடிவம் பெறுகிறது. அது ரொம்ப நாள் கழிச்சு தான் மகாவீரருடைய இதற்கு அதன் பிறகு ஒரு சுமார் ஐநூறு ஆண்டுகள் நம்ம வரலாற்றை பார்த்தா கரெக்டாக தெரியும், கழித்து தான் அவை எழுத்து வடிவிலே வருகின்றன. அதுவரை காதுகளிலே கேட்கப்பட்டது. கேள்வி ஞானமாகத்தான் ஸ்ருதம் இருந்தது. கேள்வி ஞானத்தை தான் ஸ்ருதம் என்று ஆரம்ப காலத்திலே நூல்கள் கூறின. ஆனால் இப்பொழுது நம்ம என்ன செய்றோம், அதை புத்தக வடிவிலே எழுத்து வடிவிலே வந்து விட்டதால் அதை ஸ்ருதம் என்று கூறுகிறோம். ரெண்டும் சரியானதுதான். அதனால் அந்த ஸ்ருதம் என்கின்ற அந்த அறிவு, வரக்கூடிய அந்த கேள்வி ஞானத்தால் அல்லது படித்து அறியக்கூடிய அந்த அறிவு மதிஞானத்தை அடிப்படையாக கொண்டது என்று முதல் வார்த்தையிலே, முதல் ரெண்டு வார்த்தையிலே அவர் சொல்கிறார். ஸ்ருதம் மதிப்பூர்வம். அது மட்டுமல்ல, அது துவய, துவ என்று சொன்னால் இரண்டு என்றார். அநேக, அநேக என்றால் பல தெரியும் நமக்கு, நம்ம சாதாரணமா உபயோகப்படுத்துகிற அந்த வார்த்தை தான் அநேகம் என்று சொல்ற அந்த வார்த்தை பல. துவாதச, துவாதச என்றால் பனிரெண்டு சமஸ்கிருதத்திலே. தச என்றால் பத்து, துவா என்றால் ரெண்டு, துவாதச என்றால் பனிரெண்டு. அப்ப ஸ்ருதம் மதிஞானத்தை அடிப்படையாக கொண்டது. அந்த ஸ்ருத ஞானம் இரண்டு பிரிவாக கூறப்பட்டு இருக்கிறது. சில இடங்களிலே அநேக பிரிவாக, அதாவது அதிகமான பிரிவாக கூறப்பட்டிருக்கிறது. ஒரு வகையிலே பனிரெண்டு பிரிவுகளாக கூறப்பட்டிருக்கிறது என்று இதிலே கூறுகிறது. ரெண்டு பல பனிரெண்டு அந்த மாதிரியாக பிரிவுகள் இருக்கின்றன என்று இந்த இதிலே சுருக்கமாக கூறுகிறார்.
அந்த அதனுடைய விளக்கத்தை பார்க்கும்போது ஸ்ருதம் மதிப்பூர்வம் துவய அநேக துவாதச பேதம் என்று பிரித்து படிச்சாங்க. அந்த சுருத ஞானம் ரெண்டு வகைன்னு சொல்றது அங்க பாக்கியம் அங்க பிரவிஷ்டம் என்று ரெண்டாக கூறப்படும். அங்க பிரவிஷ்டம், அந்த அங்க பிரவிஷ்டம் தான் பன்னிரண்டு பிரிவுகளை கொண்டது. அந்த துவாதச என்று சொல்கிறார்கள் இல்லைங்களா, அதுதான். அநேகன் சொல்றது அங்க பாக்கியத்தை சொல்கிறார். அங்க பாக்கியம் என்பது பல பிரிவுகளை உடையதாக இருக்கு. அதனால ஸ்ருதம் ரெண்டு பிரிவு, ஒன்று அங்கபாகியம், இன்னொன்று அங்க பிரவிஷ்டம். அதுல அங்கபாகியம் பல பிரிவுகளை கொண்டதாக இருக்கிறது, அங்க பிரவிஷ்டம் பனிரெண்டு பிரிவுகளை கொண்டதாக இருக்கிறது. அந்த அங்க பாக்கியம் என்று சொன்னால் அது எல்லா விதமான ஸ்ருதத்தையும் குறிக்கக்கூடியது. அது பிரிவுகள் பின்னால நம்ம பார்க்கலாம். அங்க பிரவிஷ்டம் என்பது பனிரெண்டு பிரிவுகளை கொண்டதாக காணப்படுகிறது. அதனால் அந்த துவய அநேக துவாதச என்ற விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்று விதமான பிரிவுகளாக சுருத ஞானம் காண்பிக்கப்படுகிறது. அதுல அந்த சுருத ஞானத்துல அங்க பிரவிஷ்டம்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பனிரெண்டு வகையாக இருக்கிறது என்று சொல்லி. அது பனிரெண்டு வகை என்னன்னு சொன்னா ஆசாரங்கம், சூத்திர கிருதாங்கம், அங்கம் என்று சொல்வார்கள். பொதுவா அங்கம் பனிரெண்டு என்று சொல்வார்கள். அந்த அங்க பிரவிஷ்டம் என்று சொன்னால் அங்கங்கள் பனிரெண்டு. ஆச்சாரங்கம், சூத்திர கிருதாங்கம், ஸ்தானாங்கம், சமவாயாங்கம், வியாக்கியா பிரஜப்தி, ஞாத்ரு கதாங்கம், உபச உபாச காத்தியாயனாங்கம், அந்த கிருத தசாங்கம், அனுத்தரோபாதிக தசாங்கம், பிரச்சன வியாக்கியானாங்கம், விபாக சூத்திராங்கம், திருஷ்டிவாதாங்கம் என்று வடமொழியிலே அதற்கு பெயர் கொடுத்திருக்கிறது. இதில் வந்து பொதுவாக உரை நூல்களிலே இந்த பனிரெண்டை பற்றி தான் சொல்லியிருப்பார்கள். ஆனால் ஒரு சில நூல்களிலே அதற்கான சிறு விளக்க நிறைய விளக்கங்கள் இருக்குன்னா நம்ம அது சுருக்கமாக பார்த்து விடலாம். ஏன்னா இந்த பனிரெண்டு என்று நாம் பார்த்து வைத்தால் அதில் என்ன தான் கொடுத்துருக்காங்க அதில் அப்படின்றதையும் ஒரு மேலோட்டமாக தெரிந்து கொள்ளலாம். ஆச்சார அங்கம் என்ற முதல் இது வந்து ஆசார அங்கம். ஆச்சாரம், ஆச்சாரம்னாலே தெரிஞ்சுக்கலாம், ஒழுக்கம், அதைத்தான். அதில் வந்து ஒரு அந்த பகவான் கூறியதுல பதங்கள் மாறக்கூடாது. எத்தனை பதங்களை அவர் கூறினாரோ அதுதான் ஸ்ருதம். பதம் என்று சொன்னால் தெரியும், வார்த்தை. அது வார்த்தைக்கு இலக்கணம் நிறைய நமக்கு சொல்றாங்க சமஸ்கிருதத்துல. அவ்வளவு தூரம் பின்னாடி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பதினெட்டாயிரம் பதங்களை கொண்டது மத்திய பதம் என்று சொல்வார்கள். அதான் பதினெட்டாயிரம் மத்திய பதங்களை கொண்டதாக ஆசாரங்கம் இருக்கிறது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முனிவர்களின் ஒழுக்கங்களை விவரிப்பது, முனிவர்கள் எவ்வாறு குப்தி சமிதி, அதாவது அந்த மூன்று மனவசன காய குப்திகள் அடக்கம், சமிதிகள் என்றால் கவனம், ஐந்து வகை சமிதிகள். அதனை எவ்வாறு ஏற்பது, ஆகாரம் ஏற்கும் விதம், மௌனம், சாதுர்மாதம், பேசும் விதம் கடை கடைபிடிப்பது, நாற்பத்தி ஆறு தோஷங்கள் இல்லாத உணவினை பரிசோதித்து ஏற்பது. இப்போ நாற்பத்தாறு தோஷங்கள் எல்லாம் நமக்கு விரிவாக கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரியான உணவை தான் ஏற்க வேண்டும். அதை பரிசோதித்து ஏற்பது, அது அந்த தோஷம் இல்லாமல் இருக்கா என்று பார்த்து தான் அவங்க அவங்க உணவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதையெல்லாம் விளக்கக்கூடிய முதலியவற்றை விளக்குகின்ற நூல்கள் மூலாச்சாரம். இப்போ நியமசாரத்தில் கூட பார்த்தாலும் இதில் ஒரு சில விஷயங்கள் அதில் காணப்படும் நமக்கு. இப்போ மூலாச்சார நூல் தமிழில் வந்ததாக தெரியல, அது ஹிந்தியில் இருக்கலாம். அது சமஸ்கிருதத்தில் பிராக்கிரத்தில் இருக்கக்கூடிய நூல், அது ஹிந்தியில் இருக்கலாம், தமிழில் இன்னும் அந்த மாதிரி தெரியல. இருந்தாலும் நமக்கு அந்த நியமசாரம் என்ற நூல் தமிழில் இருக்கிறது, பிராகிருத நூல். அதில் கூட முனிவர்களுடைய ஒழுக்கங்களை பற்றி நிறைய குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அந்த நூல்களை சார்ந்ததாக இருக்கும் ஆச்சாரம். அதற்கடுத்தது சூத்திரகிருதாங்கம், சூத்திரகிருத அங்கம். அது முப்பத்தாறாயிரம் பதங்களை கொண்டது. அதிலே முனிவர்களின் அகவொழுக்கம், ஐந்து ஞானங்கள் நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, அந்த அஞ்சு ஞானம். வினயம், வினயம் என்றால் அது ஒரு பணிவோடு செல்வது. பணிவுனா எல்லோரிடமும் பணிவாக இருக்கிறது என்று சொன்னால் இணக்கமாக செல்வது. அது போன்ற குணங்களை அதிகரிக்கும் விதம். தவறுக்கான சேதோபஸ்தாபனம், தவறு நடந்தால் சேதம் அது. அப்போ என்ன செய்யணும், அவர் வந்து முனிவர் பதவியை விட்டு அவரை கொஞ்சம் விலக்கி வச்சுட்டு அவர் மீண்டும் அந்த குறைகள் எல்லாம் நீங்கி வரும்போது மீண்டும் ஸ்தாபனம் செய்வார்கள். மீண்டும் அவருக்கு முனி தீட்சை கொடுப்பார். அது உபஸ்தாபனம் என்று கூறப்படும். ஏற்கனவே ஒரு தடவை கொடுத்துட்டதால இது உபஸ்தாபனம், அதால் அது சேதோபஸ்தாபனம் என்று கூறுவார்கள். அந்த முறைகள். பிராயச்சித்தம், தவறு நடந்து விட்டால் அந்த மாதிரி உபஸ்தாபனம், பெரிய தவறுக்கு தான் அந்த மாதிரி அவருடைய தீட்சையை திரும்ப விட்டுட்டு மறுபடியும் கொடுப்பாங்க. ஆனால் அந்த சிறிய சிறிய தவறுகள் இருந்தால் ஆச்சாரியிடம் கேட்டு முனிவர்கள் இல்லைன்னா தானாகவே கூட அதற்கான பரிகாரத்தை செய்து கொள்வார்கள். அது பிராயச்சித்தம். பணிவு. சுவாத்தியாயம் என்றால் நூல் படித்தல். கல்யாண கல்ப பூஜை, ஆத்ம குணம், பிறகுணம், ஆத்ம தர்மம், குறை அறிதல், பிரம்மச்சரியம், அது பிரம்மச்சரியத்தை சிறக்கச் செய்தல், அதாவது அதை சரியான முறையிலே சிறப்பாக கடைபிடித்தல், உடல் தூய்மையை புரிந்து கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கூறக்கூடிய அங்கம் சூத்திரகிருதாங்கம் என்று கூறப்படுகிறது. அடுத்தது வந்து ஸ்தான அங்கம் என்று கூறப்படுகின்ற அங்கம். ஸ்தானம் என்று சொன்னாலே நமக்கு எண் என்பது தெரியும். ஒரு ரெண்டு ஸ்தானம் கொண்ட பத்துன்னா அது ரெண்டு ஸ்தானம் இருக்குன்னு சொல்லுவோம். அது மாதிரி ஸ்தானம் என்பது எண்ணை அடிப்படையாக கொண்டது. அது போலவே இங்கே என்ன செய்கிறாங்க, கேள்வி பதில் வடிவில் எண்கள் வழியாக விளக்குது. நமக்கு ஆகமத்தில் இருக்கக்கூடியதை எண்கள் வழியாக விளக்குது. அது நாற்பத்தி ரெண்டாயிரம் மத்திய பதங்களை கொண்டது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல நிறைய எண்களை வச்சு சொல்லலாம். ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் நம்ம ஆகமத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சொல்லலாம். அறுபத்தி மூணுன்னு சொன்னால் என்ன செய்வோம், உடனே அதை ஜினகுண சம்பத்தி என்று அதை புரிந்து கொள்ளலாம், சலாகா புருஷர்கள் என்று புரிந்து கொள்ளலாம். அது நிறைய அந்த மாதிரி இருக்குது அறுபத்தி மூணு. அப்படி ஒரு எண்ணை வைத்து நமக்கு ஆகமத்தை புகட்டுவது. அதற்கு உதாரணமாக உயிர் என்ற ஒரு திரவியம் இருக்கு இல்லையா, நம்ம ஜீவன். அதை வந்து விளக்குறது எண்களை வைத்து விளக்கலாம் அந்த ஜீவனை. அது உதாரணமாக நூல்களிலே கொடுத்தது. அதற்கு ஒன்று ஒரே ஒரு குணம்தான், அது என்னன்னா சைதன்ய குணம். சைதன்ய சேதனா அப்படின்னு சொல்லுவாங்க, சைதன்ய குணம். ரெண்டு, அந்த சைதன்ய குணத்திலே ரெண்டு அடங்கியிருக்கு. என்னன்னு சொன்னா ஞான குணம், தரிசன குணம், ரெண்டு இருக்கு. அவர் அந்த உயிர் வந்து அதற்கு அறிவும் இருக்கிறது, பார்வையும் இருக்கிறது. பார்வை என்று சொன்னால் தரிசன குணத்தை சொல்லும். அதால ஞான குணமும் இருக்கிறது, தரிசன குணங்களுக்கு. அப்ப ரெண்டா இருக்கு. அது தவிர அது மாற்று உயிர், வீட்டு உயிர். மாற்று உயிர்னா சம்சார உயிர், வீட்டு உயிர்னா மோட்ச உயிர், முக்தி அடைந்து விட்ட உயிர். அப்ப ரெண்டு விதமான உயிர்கள், உயிர்கள் ரெண்டு விதம். ஒன்று வந்து சம்சார ஜீவன், இன்னொன்று முக்த ஜீவன். அதுதான் மாற்று உயிர், வீட்டு உயிர் என்று தமிழ். அதே போல அந்த ஜீவனானது பவ்ய ஜீவனாக இருக்கலாம், அபவ்ய ஜீவனாக இருக்கலாம். ரெண்டு விதம் தான் இருக்கும். முக்திக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு பெற்ற உயிர் பவ்ய உயிர். என்றைக்குமே முக்திக்கு செல்ல முடியாத ஜீவன்கள் அலைந்து கொண்டே இருக்கின்றன இந்த உலகத்திலே. அது அபவ்ய உயிர். அது ஐந்து பிறவிகளும் சுத்திக்கிட்டே இருக்கும், அது என்னைக்குமே மோட்சத்துக்கு போகாது என்று நூல்களிலே கூறப்படும். அது ரெண்டுக்கு இதெல்லாம் உதாரணமா அந்த உயிரை பற்றி சொல்லும்போது. மூணுன்னு சொல்லும்போது கர்ம ஞான சேதனா, கர்ம சேதனா, கர்மபல சேதனா என்று சேதனாவை மூன்றாக பிரிப்பார்கள். ஞான சேதனா என்றால் அறிவு, அந்த உணர்வும் அறிவும் வருவது. கர்ம சேதனா என்றால் வினையை செய்யக்கூடிய அந்த விஷயத்தை கர்ம சேதனா. கர்ம பல சேதனானா கர்மத்தை அனுபவிக்கக்கூடிய, பலனை அனுபவிக்கக்கூடிய அந்த நிலை. அப்ப ஆன்மா இந்த மூன்றுத்திலே இருக்கும். அது ஞானம் இருக்கிறது, வினைகளை செய்கிறது, வினைகளை அனுபவிக்கிறது. அப்ப மூணா பிரிக்கலாம் அந்த சேதனாவை. அதே போல உத்பாத வியய திரவிய குணம் என்று அந்த மூணு குணம் சொல்றாங்க. உற்பத்தி, மறைதல், நிலைத்திருத்தல் என்று சொல்வார்கள். அதே போல திரவிய குண பரியாயம் என்று சொல்வார்கள். ஒரு பொருளை வந்து திரவியமாக இருக்கும், அதுக்கு குணம் இருக்கும், அதுக்கு பரியாயம் என்றால் அதற்கு மாற்றம் இருக்கும். இப்படி மூன்றாக சொல்லலாம். சும்மா ஒரு உதாரணத்துக்கு தான் இதெல்லாம், ரொம்ப டீட்டெயிலாக அதில் போக வேண்டும். அதே போல கதிகள் நான்காக சொல்லுவாங்க. மனித கதி அதில் ஆரம்பிச்சா தேவகதி இருக்குது, நரகதி இருக்குது, விலங்கு கதி இருக்குது. அப்போ நான்கு கதி. அதே போல் ஐந்து பாவங்கள், ஆறு திசைகளிலே ஒரு ஜீவன் அந்த உயிர் அந்த உடலை விட்டு செல்லும் போது ஆறு திசைகளிலே செல்லும் என்று நமக்கு இருக்கு. பின்னாடி வருவோம். நம்ம திரவிய சங்கரகம் படிக்கும்போது கூட அதை பார்த்துருப்போம். பழைய பதிவுகளை பார்த்தால் தெரியும். அதே போல சப்தபங்கி ஏழுன்னு சொன்னா ஏழு நயம். சியாத்வாதத்துல சப்தபங்கி என்று, சப்தனால ஏழு. எட்டுன்னு சொன்னா எட்டு வினைகள். என் வினை நம்ம சொல்றோங்களா இல்லையா? அந்த காதி வினை நாலு, அகாதி வினை நாலு, எட்டு வினை. ஒன்பது பதார்த்தம். பத்து உயிரினுடைய வகைகள் பத்தாக இருக்குது. மேருமந்திர புராணத்தில் கூட அது விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதை ஏன் சுருக்கமாக சொல்றேன்னா, எண்களை வைத்து ஒரு திரவியத்தை விளக்கலாம். அந்த மாதிரி விளக்கம் கூறக்கூடிய நூல்கள் சாணாங்க நூல்கள் என்று கூறப்படும். சமவாய அங்கம். சமவாய அங்கம்னா சம என்று சொன்னாலே புரியும், சமமான விஷயங்களை. சில விஷயங்கள் சமமாக இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று சமமாக இருக்கும். அந்த சமமாக இருக்கின்ற அந்த விஷயங்களை பற்றி விளக்கம் கூறுகின்ற நூல்களாக அமைவை சமவாய அங்கம் என்று கூறப்படும். இப்போ உதாரணத்துக்கு அதிலே சொன்ன திரவிய கஷேத்திர கால பாவ நான்கு விஷயத்துல ஒரு ஜீவன் இருக்கும். அது ஒரு திரவியம், ஏதாவது ஒரு பிறவியில இருக்கும், மனிதனாக இருக்கும், விலங்காக இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல இருக்கும், பிறவியில இருக்கும் திரவியம். அது உயிர் தான், உயிர் தான் திரவியம். அது கஷேத்திர, கஷேத்திரம் என்றால் இடம். அது தேவலோகத்தில் இருக்கலாம், நரகலோகத்தில் இருக்கலாம், நடு உலகில் இருக்கலாம், நடு உலகிலே கூட பரத கஷேத்திரத்தில் இருக்கலாம், ஐராவதத்தில் இருக்கலாம், விதேக கஷேத்திரத்தில் இருக்கலாம், ரெண்டரை தீவுல எங்க வேணாலும் இருக்கலாம் அந்த ஜீவன். அது கஷேத்திரம். காலம், அது வருகின்ற, அது ஏறு காலத்திலோ இறங்கு காலத்திலோ இருக்கலாம், போகம் அந்த முதல் காலத்திலே இரண்டாவது காலத்திலே ஏதாவது ஒரு காலத்துல ஆறு கால வகைகள்ல நம்ம பார்த்துருக்கோம். அந்த ஆறு கால வகையில எங்க வேணாலும் இருக்கலாம். பாவம் என்பது ஐந்து விதமான பாவங்கள் இருக்கின்றன. அந்த பாவங்களிலே அது எந்த பாவத்தில் வேண்டுமானாலும் அது இருக்கலாம். அதை வைத்து அந்த விஷயத்தை குறிப்பிடுவார்கள். இப்போ வந்து திரவியம் என்று சொன்னால் திரவியம் மொத்தம் ஆறு. ஜீவன், அஜீவன், தர்மம், அதர்மம், ஆகாயம், காலம். இதுல தர்மம், அதர்மம், ஆகாயம், ஒரு ஜீவன், இது எல்லாம் வந்து உலகம் முழுவதும் பரவி இருக்கும். அதுக்கு சமமா இருக்கும். உலகம் அது பரவி இருக்கின்ற இடம் சமமான இடம். தர்மம் எவ்வளவு இருக்கிறதோ, எவ்வளவு இடத்தில் பரவி இருக்கிறதோ அதே அளவுக்கு அதர்மம் பரவி இருக்கிறது, அதே அளவுக்கு ஆகாயம் இருக்கிறது, அதே அளவுக்கு ஒரு ஜீவனுடைய அதனுடைய பரவூலம் அந்த உலகம் முழுவதுமாக இருக்கும். அதனால இது எல்லாம் சமமான இடம். அதே மாதிரி கஷேத்திரம் இடம்னு சொன்னோம்னா நம்ம வசிக்கின்ற ஜம்பு தீபம் தேவ உலகத்திலேயே மிக உயர்ந்த இடமாக இருக்கக்கூடியது சர்வார்த்த சித்தி, அதனுடைய இடம். அப்பிரதிஷ்டான நரகம், நரகம் முதல் நரகத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதி.
நந்தீஸ்வர தீபத்திலே இருக்கக்கூடிய ஒரு குளத்தினுடைய பரப்பு, ஒரு குளம், அங்க தெரியும் ஒவ்வொரு திசையிலும் நான்கு குளங்கள் இருக்கின்றன, நம்ம பார்த்துருக்கோம். ஒரு குளத்தினுடைய பரப்பு, இவை எல்லாமே ஒரு லட்சம் யோஜனை உடையவை. இவையெல்லாம் சமமா இருக்கும். ஜம்பு தீபம், சர்வார்த்த சித்தி, அப்பிரதஷ்டான நகரம், நரகம், நந்தீஸ்வர தீபத்தினுடைய ஒரு குளம். இதெல்லாம் எதுக்காகனா பகுத்து நாம் புரிந்து கொள்வதற்காக, நினைவிலே வைத்திருப்பதற்காக இவற்றையெல்லாம் ஒப்பீடு செய்து அந்த ஆகம நூல்களிலே கொடுத்திருக்கிறார். அது போன்ற வேறு சில விஷயங்களும் இருக்கின்றன. நாம் அதை உதாரணங்களிலே நிறைய நாம் தெரிந்து கொள்ளலாம். அது வந்து சமவாய அங்கம் என்று சொல்லப்படும். அது ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் மத்திய பதங்களை கொண்டதாக இருக்கும். அதே போல வியாக்ஞா பிரக்யப்தி, வியாக்ஞானா வியாக்கரணம் என்று சொல்வார்கள், விளக்கம் என்று சொல்வார்கள். அந்த விளக்கம் என்று தமிழிலே நாம் புரிந்து கொள்ளலாம் ஓரளவுக்கு. அந்த வியாக்கியானம் என்று சொல்றாங்கல்ல, அதுதான் வியாக்ஞா. ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மத்திய பதங்களை கொண்டது. அதுல வந்து ஆகமத்தில் ஏற்படும் ஐயப்பாடுகளுக்கான விளக்கம் அறுபதாயிரம் வினாவிடை வழியாக விளக்கியிருக்கு. அதுதான் அந்த வியாக்ஞா பிரக்யப்தி என்ற நூல். ஞாத்ரு தர்ம கதா, ஞாத்ரு தர்ம கதா அங்கம், அது அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் மத்திய பதங்களை கொண்டது. கதான்னு சொல்லும் போதே அது தெரியுது புராணம். அதனால அறுபத்தி மூன்று சலாகா புருஷர்கள், பன்னிரெண்டு இருபத்தி நாலு தீர்த்தங்கர், பன்னிரெண்டு சக்கரவர்த்தி, ஒன்பது பலதேவர், ஒன்பது வாசுதேவர், ஒன்பது பிரதிவாசுதேவர், அறுபத்தி மூன்று பேர். அவர்களுடைய வரலாறை கூறும்போதே அதிலே துணை கதைகளாக நிறைய கிளை கதைகளும் துணை கதைகளும் வந்துடும். அவற்றையெல்லாம் கூறுவது ஞாத்ரு தர்ம கதா. திவ்யதனுடைய மகிமையும் அதிலே கூறப்படும். ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி உபாச காத்தியாயன அங்கம். உபாச காத்தியாயன அங்கம் என்பது இல்லற நெறியை கூறுகின்ற நூல். அது பதினோரு லட்சத்தி எழுபதாயிரம் மத்திய பதங்களை கொண்டது. இல்லற நெறியுடைய விளக்கம், இல்லறத்தார் எப்படி விரதம் இருப்பது, சல்லியத்தை எப்படி போக்குவது, உபவாசம் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள். நம்ம இப்போ அருங்கலை செப்பு கூட இதுக்கு இணையாக படித்து வருகிறோம். இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது அதில் பதிவுகள். இதை தொடங்கிறதுல அது தாமதமாகுது, அதையும் நம்ம முடிக்கலாம். இன்னும் கம்மியாக தான் இருக்குது. அதில் வரக்கூடிய அந்த உபவாசத்தினுடைய நெறிமுறைகள், இல்லறத்தாருடைய பதினோரு நிலைகள், அது கூட நமக்கு அந்த அருங்கலை செப்பு கூறுகும். சல்லேகன், இவற்றையெல்லாம் கூட நாம் விரிவாக பார்க்க போகிறோம். இவற்றையெல்லாம் கூறக்கூடியது உபாச காத்தியாயன அங்கம் என்று கூறப்படுகின்ற அந்த அங்கப்பிரிவு. எட்டாவது அந்த கிருத தச அங்கம், அங்க அந்த கிருத தசாங்கம் என்று சொல்லுவோம். அது இருபத்தி மூன்று லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மத்திய பதங்களை கொண்டது.
அதில் அந்த கிருதம் என்று சொன்னால் அந்த கிருத கேவலி என்று ஒரு வகையான கேவல ஞானம் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். அவங்க என்ன சொன்னா எட்டு வினைகளையும் ஒரே நேரத்தில் அழிப்பார்கள். வழக்கமா வந்து தீர்த்தங்கரர் கூட முதலிலே நான்கு காதி வினைகளை அழிப்பார். அதன் பிறகு அவர் சமோசரணத்தில் இருந்து அறமுறைப்பார். ஆதிநாதர்லாம் ஆயிரம் ஆண்டுகள் அந்த மாதிரி இருந்து அதன் பிறகுதான் அகாதி வினைகளை நான்கு வினைகளை அழித்து அப்புறம் முக்திக்கு போவாங்க. ஆனா ஒரு சில கேவலிகள் அவர்கள் யார்? அவர்கள் வந்து எட்டு வினைகளையும் ஒரே நேரத்தில் அழித்து அப்படியே முக்திக்கு செல்வார்கள். அவர்களை வந்து அந்த கிருத கேவலிகள் என்று சொல்வார்கள். அந்த அந்த கிருதிகளுடைய காலத்துல ஒவ்வொரு தீர்த்தங்கரர் காலத்திலும் அது போல பத்து பேர் இருப்பார். ஒரு ஒரு தீர்த்தங்கரர் காலத்துல இந்த அந்த கிருத கேவலிகள் என்று பத்து பேர் இருப்பார்கள். உதாரணத்துக்கு நமக்கு நூல்களிலே நேமிநாதருடைய காலத்துல தர்மர், பீமன், அர்ஜுனன் இவங்கெல்லாம் தர்மர்லாம் வந்து அவர் கேவல ஞானம் பெற்று அப்புறம் சுத்திட்டு இல்லை, அவங்க மொத்தமா எட்டு வினைகளையும் ஒரே நேரத்திலே அழித்து விட்டு சென்றவர் பீமன், அர்ஜுனன். மகாவீரருடைய காலத்திலே நமி அவர் வந்து அவர் முதலிய பத்து பேர்கள். அந்த மாதிரி ஒரு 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 தீர்த்தங்கரர் காலத்திலும் அந்த கிருத கேவலிகள் பத்து பேர் அவர்களுடைய காலத்திலே அந்த மாதிரி கேவல ஞானம் அடைந்து முக்திக்கு போய் அவர்களை பற்றி கூறுவது அந்த கிருத தச அங்கம். தச என்றால் பத்து. அணுத்திர தசாங்கம் என்று சொன்னால் தொண்ணூத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் மத்திய பதங்களால் ஆன அந்த நூலில் என்ன சொல்லியிருக்கோம்னா, ஒவ்வொரு தீர்த்தங்கரர் காலத்திலும் அணுத்தர விமானத்துக்கு சென்றிருப்பார்கள். நம்ம பார்த்திருப்போம் பதினாறு கல்பம், அதற்கு மேல ந நவக்கிரைய வேகம், அதற்கு மேல இருக்கக்கூடியது அணுதிசை, அதற்கு மேல இருக்கக்கூடியது பஞ்சானுத்தரம். பஞ்சானுத்தரத்துக்கு ஒரு ஜீவன் சென்று விட்டால் அது அதிகபட்சம் இரண்டு பிறவிகளிலே முக்தியடையும். அந்த மாதிரி ஒவ்வொரு தீர்த்தங்கரர் காலத்திலும் பத்து பேர் அங்க போயிருப்பாங்க. ஏன்னு கேட்டா அவங்க எல்லா வினைகளையும் அழிச்சிட்டாங்க. ஆனால் ஆயுள் வினை குறைவாக இருக்கிறது. ஆயுள் வினை குறைவாக இருந்தால் என்ன செய்வாங்க? அவங்க உடனே ஆயுள் போயிடும். அகாதி வினைகள் காதி வினைகள் வந்து விலகாத நிலையில அவங்க அணுத்தரத்துக்கு போய் அடுத்த பிறவிக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய வினைகளை எல்லாம் அடுத்த ஆயுள்ல அதை அவர்கள் போக்கிவிட்டு அவங்க எங்க போவாங்கன்னா முக்திக்கு சென்று விடுவார்கள். அந்த ஆயுள் வினை குறைவாக இருக்கிறதால அவர்களுக்கு அந்த அணுத்தரத்திலே இடம் கிடைக்கிறது. அவங்க முக்தி அடைய முடியாத நிலை ஏற்பட்டது. அது போன்றது தான் நகுலன், சகாதேவன், சுகுமாரன் கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல, அவங்க அணுத்தரத்திலே சென்று இருக்கிறார்கள். ஒவ்வொரு தீர்த்தங்கரர் காலத்திலே இந்த மாதிரி பத்து பேர் அணுத்தர விமானத்துக்கு செல்வார்கள். அந்த கதையை அந்த அவர்களை பற்றி விவரம் கூறுவது அணுத்தர தசாங்கம்.
பிரஷ்ன வியாக்கரணம், வியாக்கரணம்னால விளக்கம் தொண்ணூற்றி மூணு லட்சத்தி பதிமூணாயிரம். அதில் வந்து ஸ்ராவர்களுடைய கேள்விக்கான பதில். ஸ்ராவர்கள் என்னென்ன நம்மெல்லாம் நினைக்கிறோமோ, என்னென்னலாம் நமக்கு சந்தேகம் வருகிறதோ அதையெல்லாம் அந்த ஆகமத்திலே எழுப்பி அதிலே பதில் கூறுவார்கள். அதில் நான்கு விதமாக கூறுவார்கள். ஆக்ஷேபினி என்று சொன்னால் நிறுவுதல், நம்ம கேட்குற கேள்விக்கு சரியான ப்ரூஃப் ப்ரூஃப் கொடுத்து அதை சொல்லுவாங்க. விக்ஷேபணி, நம்ம கேட்கறது நம்ம இப்படித்தானே இது இருக்குது இதனுடைய அதை மறுப்பார்கள். மறுப்பதற்கான காரணத்தையும் அந்த சூத்திரத்திலே கொடுத்திருப்பார்கள். சம்வேதினா நீங்க சொல்றது சரிதான் அப்படின்னு இசைதல், ஆமான்னு சொல்றது. நிர்வேதினா இல்லை என்று அதை விடுதல் அல்லது துரத்தல், அதை வந்து விட்டுவிட வேண்டும் அந்த கருத்தை என்று கூறுவது. அதுபோல இந்த நான்கு வகையான விதத்திலே அந்த பதில்கள் அமைந்திருக்கும். ஆக்ஷேபினி, விக்ஷேபினி, சம்வேதினி, நிர்வேதினி என்று நான்கு வகையாக இருக்கும். அந்த நூல்கள் எல்லாம் பிரஷ்ன வியாக்கியாரணம் வியாக்கரண அங்கம் என்று சொல்வார். விபாக சூத்திரங்கம் என்பது ஒரு கோடி எண்பத்தி நாலு லட்சம் மத்திய பதங்களை கொண்டது. வினை வகைகள், அவற்றின் பிரிவுகள், விளைவுகள். எட்டு வினைகள் நம்ம சொல்றோம். அது நூப்பு நூற்றி எப்பத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு துணை வினைகள், உத்தர வினைகளாக இருக்கின்றன. அவைகளிலும் பல பிரிவுகள் இருக்கின்றன. அது உத்தரோத்தரம் என்று சொல்வார்கள். அவை எண்ணிக்கையில் அடங்காது. அதனால் அந்த பிரிவுகள் எல்லாம் என்ன என்ன என்று கூறுவது, அதனுடைய விளைவுகளை பற்றி. அடுத்ததாக பனிரெண்டாவது அங்கமாக திருஷ்டிவாத அங்கம் என்ற அங்கம் கூறப்பட்டிருக்கிறது. அதுதான் பனிரெண்டாவது அங்கம். அந்த திருஷ்டிவாத அங்கம் என்பது பல பிரிவுகளை கொண்டது. அதனால் அதை நம்ம தனியாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த பதிவு வந்து நீண்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த பதிவினை இதோடு முடிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த டோட்டல் பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னிரெண்டு கோடி எண்பத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐந்து மத்திய பதங்களை கொண்டிருக்கிறது என்று வருகிறது. அது ஒரு மத்திய பதம்னா என்னன்னா பாருங்க, ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு கோடியே எண்பத்தி மூணு லட்சத்து ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு எழுத்துகள் கொண்டது ஒரு மத்திய பதம். எத்தனை மத்திய பதம்ன்றது இதை பார்த்துக்கணும். முதல்ல எடுத்த உடனே ஆச்சாரங்கத்திலே பனிரெண்டு பதினெட்டாயிரம் மத்திய பதங்கள் என்று பார்த்தா தான் குறைவு. அதிலே அந்த ஒரு பதத்துக்கு எத்தனை எழுத்துக்கள் இருக்குன்ட்டு இதில் பாருங்க, கோடிக்கணக்கில் இருக்கு. அதனால அந்த விளக்கம் எல்லாம் நமக்கு நூல்களிலே கொடுத்திருக்கிறாங்க. இப்போது இந்த அங்கமெல்லாம் எங்கே இருக்கிறது என்று பார்த்தோம்னா அவை பகவான் சொல்லியிருக்கிறார். அதில் ஒரு சிலது தான் நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்த்தா நமக்கு அவ்வளோவா தெரியாது. அது ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம திருஷ்டிவாத அங்கம் வந்து அடுத்த பதிவிலே நாம் பார்க்கலாம்.
இப்போது நம்ம சுருத ஞானத்தை இந்த பிரிவு இந்த இதில் முடிச்சிடலான்னு பார்த்தா முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அது சுருக்கமாக அந்த பன்னிரெண்டு அங்கத்தினுடைய பேரை சொல்லி முடிக்கலாம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நாம் கொஞ்சம் தெரிந்து வைத்துக் கொண்டால் பின்னால் படிக்கும்போது நமக்கு அது உபயோகப்படும் என்பதனால் அதை கொஞ்சம் நீட்டி வச்சுட்டேன். அதனால் பொறுத்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நல்லறம் என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவளித்து வருகிறீர்கள். இந்த பதிவினை பார்த்த தங்களுக்கு மிகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் மற்றவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்க நீங்கள் தெரிவிக்குமாறு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜெயின்.